Building doctor நங்கூரம் என்எஸ் என்பது தொழிலக தளங்களில் அஸ்திவார போல்ட் மற்றும் எந்திரங்களின் அடிப்பாகங்களை கான்கிரீட்டில் பதிப்பதற்கு பயன்படும் நான் ஷ்ரிங்க் கிரவுட் ஆகும். Building doctor நங்கூரம் என்எஸ்ஸின் சிறப்பம்சங்கள்: நான் ஷ்ரிங்க் தன்மை கொண்டது, அதிக ஃப்ளோயபிலிட்டி கொண்டது, நீடித்து உழைக்கக்கூடியது, அதிக வலிமை கொண்டது, நல்ல பிணைப்பு தன்மை கொண்டது. இதில் விரிசல்கள் ஏற்படாது. எந்திரங்களின் அடிப்பாகம் தொழிலக தளங்களில் அஸ்திவார போல்ட் பதிக்கும் இடங்களில் பயன்படுத்தலாம். Building doctor நங்கூரம் என்எஸ் பயன்படுத்துவதற்கு முன் காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன்பு உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். பழைய கான்கிரீட் அல்லது சுவரில் Building doctor நங்கூரம் என்எஸ்ஐ பயன்படுத்துவதற்கு முன்பு பாண்டிங் ஏஜென்ட்டாக பில்டிங் ஆல்ரவுண்டர் அல்லது Building doctor plaster bond எஸ்பிஆரை பயன்படுத்த வேண்டும். ஒரு மூட்டை Building doctor நங்கூரம் என்எஸ்ஐ மூன்று முதல் நான்கு லிட்டர் வரை தண்ணீரில் இயந்திரத்தின் உதவியோடு நன்றாக கலந்த பின் அதனை உபயோகிக்க வேண்டும். அதிக வெயிலில் Building doctor நங்கூரம் என்எஸ்ஐ பயன்படுத்தும் போது குளிர்ந்த தண்ணீரில் கலந்து பயன்படுத்துவது மற்றும் கியூரிங் செய்வது நல்ல பலனை தரும். Building doctor நங்கூரம் என்எஸ்ஸின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொளியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building doctor, building doctor.